நீங்கள் கேட்கவிருப்பது Kidaari. எழுதியவர் Sundara Ramaswamy. ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. மிகப்பெரிய காம்பவுண்டு அது. கற்சுவர், நடுவில் மிகப்பெரிய வீடு, மாடி வீடு. மாடி வீட்டுக் கொல்லையின் இடது மூலையில் உறங்கிக் கிடக்கும் அதையொட்டி கன்றுகளை மறிக்க கம்பளிக் கூண்டும் தொழுவமும். தொழுவத்திற்கு அடுத்தாற்போலிருந்த அறையைத்தான் கிழவர் தனது வாசஸ்தலமாக்கிக் கொண்டார். சில மாதங்கள் முன்னால் வரை அங்கு விறகு குவிந்திருந்தது. அதை காலி செய்து கைவசப்படுத்திக் கொண்டார் கிழவர். இப்போது கொல்லைப்புறம்தான் அவரது ஆட்சிக்குட்பட்ட சாம்ராஜ்யம். வேலைக்காரன் சண்முகம், சமையல்காரி செல்லம்மா, வேலைக்காரி, ஒரு கறவை பசு, ஒரு கர்ப்பிணி பசு, ஒரு காளைக்கன்று ஆகியோர் குடைநிழல் பிரஜைகள். அதிலும் கால்நடைகள்தான் முக்கியமான பிரஜைகள். அவற்றின் மத்தியில்தான் கிழவருக்கு நல்ல செல்வாக்கிருந்தது. அவருடைய அற்ப எண்ணங்கள் கூட அங்கு விதிகளாகி அமலாகிவிடும். அபிப்பிராய வேற்றுமைக்கு இடமே இல்லை. சில மாதங்கள் முன்னால் வரை மாடி வீட்டில் மாப்பிள்ளை சபேசையர், மகள் குஞ்சம்மாள், பேரன் பேத்திகள் ஆகியோருடன் கூடி வாழ்ந்திருந்தார் கிழவர். மனத்துக்கு ருசிக்கவில்லை. மாப்பிள்ளை மகா முன்கோபி என்பது கிழவர் அபிப்பிராயம். கிழவருக்கு இங்கிதமே தெரியாதென்பது சபேசையர் தீர்மானம். சபேசையர் வருமான வரி ஆபீசர் வேலையிலிருந்து ரிட்டையராகி பொழுதை வீட்டிலேயே செலவு செய்யும் நிலை ஏற்பட்டதும் அறமும் அறமும் உறைந்தாற்போல் இருவர் உறவும் கிரீச்சிட்டது. முகதரிசனம் வாய்ந்த மறுவினாடியே பரஸ்பரம் வெட்டி கொண்டார்கள். மடக்கி மடக்கி தாக்கிக் கொண்டார்கள். படீரென்று விலாவில் மடக்கி குத்துவார் மாப்பிள்ளை. மண்டையில் ஓங்கி அறைவார் மாமனார். எல்லாம் வார்த்தைகளில்தான். பெண்ணை வைத்துதானே கிழவருக்கு அந்த வீட்டில் மதிப்பு. பெண் குஞ்சம்மாளோ மாடியில் அடைபட்டு கிடந்தாள். கீழே இறங்கி வரக்கூடாது. முன்கட்டில் செல்வாக்கு இழந்துவிடவே மெதுவாக கொல்லைப்புறம் நகர்ந்தார் கிழவர். விறகு அறையையும் தன்னுடைய அறையையும் காலி செய்தார். விறகும் ஓட்டை உடைசலும் நெல் குத்தும் கொட்டகைக்கு இடம் மாறின. வெற்றிலைப்பையும் வறுவல் டப்பாவும் எண்ணெய் குப்பியும் செம்பும் மரஜோடும் விசிறியும் நாற்கட்டிலும் விறகு அறைக்கு வந்தன. சிறுவயதிலிருந்தே மாட்டுப் பைத்தியம் கிழவருக்கு. இடமாற்றம் அதற்கு மேலும் சுருதி கூட்டிற்று. அன்பையும் அரவணைப்பையும் இரத்தபாசத்தையும் தொழுவத்திலேயே கண்டு ஆனந்தக் களிப்பில் அழுந்திப் போனார் கிழவர். தொழுவத்தில் சலசலப்பு கேட்டுக்கொண்டிருந்தது. இரவில் கண்விழிக்கும் போதெல்லாம் மாடுகளின் கால் அரவம், சிறுநீர் கழிக்கும் கர்.
Sample complete. Ready to continue?